வணக்கம். நாம் இன்னைக்கு முருகன் ஆன்மீகம்ங்கிற சேனலில் நம்ம இன்னைக்கு நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படை பற்றி பார்க்கலாம். சங்க காலத்தில் நக்கீரர்னு ஒரு தமிழ் புலவர் வாழ்ந்தார். பழங்கால திருவிளையாடல்ங்கிற தமிழ் திரைப்படத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தர்மிக்காக சிவன் வந்து கவிதை எழுதுவார். நக்கீரர் வந்து அதனை நெற்றிக்கணை அதில் அதில் குறை கண்டுபிடிச்சு நெற்றிக்கணை திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா? அந்த திரைப்படம் எல்லாருக்குமே ஃபெமிலியராக தெரிஞ்சிருக்கும். அந்த நக்கீரர், ச சங்ககால புலவர் நக்கீரர், அவர் எழுதின திருமுருகாற்றுப்படை அவர் எப்போ அது மாதிரி எழுதினார் அப்படின்னா, ஒரு பூதம் வந்து நிறைய புலவர்களை, ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது புலவர்களை போல சேர்த்து ஒரு குகையில் அடைச்சி வச்சிருக்கு. ஆயிரமாவது புலவர் வரும்போது நான் புலவரை, தமிழ் புலவரை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அது எல்லாரையும் சாப்பிட்டுடும் அப்படி சொல்லி, அப்போ வந்து மற்ற புலவர்கள்லாம் நடுங்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஆயிரமாவது புலவராக நக்கீரர் வந்து மாட்டின்ட்டாரு. ஸோ அந்த பூதம் அவரையும் சேர்த்து அடைச்சிடுத்து அடுத்தது அது உள்ளே வந்து எல்லாரையும் கொல்ல போகுது. அந்த சமயத்தில் உயிர் உயிர் போகிற அந்த தருணத்தில் நக்கீரர் முருகனை நினச்சி இந்த இந்த ஆற்றுப்படை பாடலை பாடினார். தமிழில் ஆற்றுப்படை அப்படின்னா வழிப்படுத்துதல்னு பேர். அதாவது முருகனை வணங்க வேண்டி வழிப்படுத்தினதாக இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கும், இந்த திருமுருகாற்றுப்படை பாடல்கள். இது வந்து ஆறுபடை வீடை பற்றியும் பாடியிருப்பார். அதாவது திருப்பரங்குன்றம் அதை அதை பாடியிருப்பார். ஆனால் உயர்ந்த நடையாக இருக்கும், நம்ம வந்து பதம் பிரித்து படித்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் திருச்சீரலைவாய், இது வந்து திருச்செந்தூரை பற்றி. ஃபஸ்ட்டு திருப்பரங்குன்றம், அப்புறம் திருச்செந்தூரை பற்றி பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் திருவாவினன்குடி பழனியை பற்றி பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி அந்த உயிர் போகிற அந்த தருணத்தில் அவர் இந்த குகையில் அடப்பட்டு கிடக்காருலே எல்லா புலவர்களோடையும், அப்போ இந்த மாதிரி பாடல்களை பாடுறாரு. அப்புறம் திருவேரகம், திருவேரகம்னா சுவாமிமலை சுவாமிமலையை பற்றி பாடியிருக்காரு. குன்றுதோறு ஆடல் அப்படின்னா திருத்தணியை பற்றி பாடியிருக்காரு. பழமுதிர்ச்சோலை அதை பற்றி பாடியிருக்காரு. எல்லா இந்த ஆறு படை வீடை பற்றியும் பாடி பாடி முடிக்கும்போது முருகன் வந்து காப்பாற்றிடுறாரு. இந்த இந்த குகையை தன் வேலால் அழித்து எல்லா எல்லா புலவர்களையும் விடுவிச்சிடுறாரு. எல்லா புலவர்களும் நக்கீரருக்கு நன்றி சொல்கிறாங்க. இல்லாட்டி அவங்க உயிரெல்லாம் போயிருக்கும். நக்கீரர் கடைசி புலவராக வந்து மாட்டும்போது தான் அந்த எண்ணிக்கை வரும்போது அந்த பூதம் அதை சாப்பிட பார்க்கும்போது முருகனை வழிபட்டு இந்த இந்த திருமுருகாற்றுப்படை பாடலை நக்கீரர் எழுதினதுனால எல்லாருடைய உயிரும் தப்பிச்சது. அதான் அதான் இந்த திருமுருகாற்றுப்படை. இதை வந்து பிற்காலத்தில் வந்த சான்றோர்கள் வந்து இதுக்காக வெண்பா பாடல்கள்லாம் எழுதி பாடினாங்க. அந்த பாடல்கள்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும், எளிய நடையில் இருக்கும். சங்கத்தமிழ் புலவர் நக்கீரங்கனால அந்த பாடல்கள் வந்து கொஞ்சம் திருமுருகாற்றுப்படை பாடல்கள் கொஞ்சம் உயர்நடையாக இருக்கும். இந்த வெண்பா பாடல்கள் நமக்கு எளிமையாக புரியக்கூடிய பாடல்கள். இந்த பத்து பாடல்களையும் நம்ம டெய்லி பாராயணம் பண்ணுறது நமக்கு எளிமையாக தான் இருக்கும், ரொம்ப நல்லது. அதுலேயும் வந்து இந்த மாதிரி அசுரனை வென்றார் இல்லையா சூரபத்மன், அதானே மெயின் ஆக்டர் ஸ்கந்த சஷ்டியும் போது, மகாஸ்கந்த சஷ்டியும் போது. ஸோ அது நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அது வந்து அந்த அந்த சூரபத்மனை அழிச்சதுனால அந்த குன்றமாக மலை மலையாக நின்னாங்க இல்லையா, தாரகாசுரன் அந்த மூணு அசுரர்களும் சூரபத்மன் அவங்கெல்லாம். ஸோ அவங்கள அழிச்சதுனால அந்த அதை பற்றின பாடல்களாகவும் இது இடம்பெற்றிருக்கும். இது நம்ம டெய்லி பாராயணத்துக்கு மிகவும் எளிமையான ஒன்று. குன்றம் எரிந்தாய் குறைக்கடலில் சூர்த்தடிந்தாய் புன்தலைய பூத பொறுப பூத பொறுபடையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏரூர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்துறை. ஏரூர்ந்தான் ஏரே அப்படின்னா ஏறுனா காளமாடு நமக்கே தெரியும். அதாவது காளமாடு மேலே தானே சிவபெருமான் இருப்பார், அதுதானே அவருடைய வாகனம். ஏறுனா ஏறுனா சிங்கம்னு ஒரு மீனிங் உண்டு. ஏரூர்ந்தான் ஏரேனா அந்த சிவபெருமானுடைய மகனான் மகனேன்னு சொல்லி முருகனை சிறப்பிக்கிறாங்க சிறப்பிக்கிறாங்க. குன்றம் எரிந்தாய் குறைக்கடலில் சூர் தடிந்தாய், திருச்செந்தூர்ல சூ சூரர்களெல்லாம் அழிச்சார் இல்லையா, அசுரர்களெல்லாம். புந்தலைய பூத பொறுபடையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏரூர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உரை. குன்றம் எரிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்றங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்று என்னை கைவிடா நின்றதுவும் கல் பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கை வேல். அந்த குகையில் அடப்பட்டு கிடக்காங்க இல்லையா, அப்போ வந்து முருகனால் தானே காப்பாற்ற முடிஞ்சது. இல்லாட்டி எல்லாரோட உயிரும் எல்லா தமிழ் புலவர்களும் உயிரும் மா மாய்ந்திருக்கும் இல்லையா. அதனால அது பாடுறாங்க. குன்றம் எரிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்று என்னை கைவிடா நின்றதுவும் கல் பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேள் திருக்கைவேல் வாரிக் குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. இன்னம் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும், இடும்பைனா துன்பம், கொன்ன வில்வேல் சூர்தடிந்த கொற்றவா முன்னம் பனிவேய் நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத் தகும். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன் பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில், சமர்னா போர், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். அதான் செந்தில் முதல்வனா திருச்செந்தூர் இல்லையா, அங்கே அவர் தானே முதல்வன் தலைவர். மாயோன் மருகனே உங்களுக்கே தெரியும், திருமாலின் மருமகன் அப்படின்னு சொல்லி அது அடிக்கடி வரும். அதே மாதிரி ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியேனா பிள்ளையார் இல்லையா, அவர் தும்பிக்கை இருக்கிறதுனால ஒரு கை முகன் தம்பியே.
அப்படின்னு சொல்றாங்க. காக்க கடவிய நீ காவாதிருந்தக்கால் ஆர்க்கு பரமாம் அருமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்கான் இறங்காய் இனி. பரங்குன்றில் பன்னிருகை கோமான் தன் பாதம் கரங்கூப்பி கண் குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணி முருகாற்றுப்படையை பூசையா கொண்டே புகழ். நக்கீரர் தாம் உரைத்த நன் முருகாற்றுப்படையை தற்கோல நாள்தோறும் சாற்றினால் முற்கோல மாமுருகன் வந்து மனக்கவலை தீர்த்தருளி தான் நினைத்த எல்லாம் தரும். இதான் அந்த இது நாள்தோறும் நம்ம பாடினா இந்த பத்து பாடல்களாவது அட்லீஸ்ட் இந்த பத்து வெண்பாக்களாவது ஆ ஆறு படை வீடும் நம்ம நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படையை பாராயணம் பண்ண முடியாட்டியும் இந்த பத்து வெண்பாக்களையாவது நம்ம பாராயணம் பண்ணோம், மனப்பாடம் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. நம்ம மனக்கவலையெல்லாம் தீர்ந்துடும். நமக்கு எப்போ நம்ம எல்லாத்துலேயுமே நம்பிக்கை தான் வைக்கணும். நமக்கு எப்போ வந்து ரொம்பவும் மனக்கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த பத்து பாடல்களையும் நம்ம பாராயணம் பண்ணோம்னா திருமுருகாற்றுப்படையும் முடிந்தால் முடி தெரிந்தவர் முடிந்த முடிஞ்சது அப்படின்னா நம்ம திருமுருகாற்றுப்படையும் எடுத்து நம்ம க கஷ்டப்பட்டு வாசித்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லது. அது படித்தோன்னா நமக்கு மனசுலாம் தெளிவாகும். நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை, மனப்பிரச்சனை அப்படின்னா மனசில் ஏதோ பிரச்சனை, நமக்கு ஏதோ நிறைய கவலைகள் அப்படின்னா அது எல்லாமே தீர்ந்து போயிடும் இந்த திருமுருகாற்றுப்படை படித்தா. ஏன்னா எந்த தருணத்தில் அது பாடப்பட்டது, இந்த மாதிரி உயிர் போகிற தருணம், பூதம் வந்து எல்லாரையும் கொன்னுடும் அப்படிங்கும்போது அந்த குகையில் அடைச்சி வச்சு அந்த தருணத்தில் பாடினதுனால நமக்கு எந் எல்லா வித மனக்லேசங்களும் இது பாராயணம் பண்ணும்போது விலகிடும் அப்படிங்கிறது ந நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இதை நம்ம எல்லாரும் படித்து பயன்பெறணும்னு வேண்டிக்கிறேன். அருணகிரிநாதர் வேல் வகுப்பு, வேல்மாறல் அந்த மகாமந்திரம் அதில் வந்து ஒன்பதாவது பாடலாக நக்கீரரை பற்றி பாடியிருக்காரு. அந்த பாடல்: பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த பழுத்த முது தமிழ் பலகை, அதாவது ரொம்ப வயதானவர் இல்லையா நக்கீரர் வந்து காலம் சங்ககாலம் இல்லையா, பழுத்த முது முதுமையான பழுத்த பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஏஜெடா ஏஜெடாக இருக்கிறவங்கள. தமிழ் பலகை, அதாவது தமிழில் ரொம்ப பழுத்த பழம், அதில் ரொம்ப ஸ்காலர் இல்லையா. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன், கவிப்புலவன்னு நக்கீரரை மென்ஷன் பண்ணுறாரு. இசைக்கு அவர் இசைத்தார் இல்லையா, திருமுருகாற்றுப்படை ஆறு படை வீடுகளுக்கும் எழுதினார் இல்லையா, அது திருமுருகாற்றுப்படை. அதை வந்து இசைக்கு அவருடைய கவி அந்த அவருடைய இசைக்கு உருகி வரை குகையை, வரைனா மலை, மலையில் அவர் குகையில் அடிச்சு அடைச்சி வச்சிருக்கான் நிறைய புலவர்களை. அப்போ இவரையும் சேர்த்து ஒரு ஒரு கணக்கு வந்ததுக்கப்புறம் அவன் கொல்ல போகிறான். அந்த அந்த குகையை வந்து இடித்து வழி காணும் இந்த வேல் வகுப்பு, இந்த வேல்மாறல், இந்த முருகனுடைய கை வேல் வந்து அதை இடித்து அந்த பெரிய மலையில் இருக்கிற குகையை இடிச்சுன்னு போய் எல்லா புலவர்களையும் நக்கீரரையும் விடுவிச்சுதான். அதை தான் நக்கி அருணகிரிநாதரும் பாடியிருக்காரு. பதினாலாவது நூற்றாண்டு இல்லையா அருணகிரிநாதர். இது நக்கீரர் சங்கத்தமிழ் புலவர் இல்லையா. ஸோ இதான் அந்த பாடலுடைய விளக்கம். நன்றி, வணக்கம்.